அடுத்த தலைமுறை நோக்கி தாய்மொழியாம் தமிழ் மொழியை வாழ்வியலாக்கிக் கொண்டு இன்றைய நாளிலே எமக்கு ஆன்மீக பாலம் தரும் திரு ராமநாதன் குருக்கள் ஐயாவையும் வாழ்த்தி அவருக்கும் எனது காலை வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கையை திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, அன்பு நேயர்களே, மீண்டும் பன்மொழி கற்றல் ஊக்குவிப்பு மாதத்தில் நன்றி, வணக்கம் தங்கையே. நாளைய தினம் சந்திப்போம். நன்றி.
மிக்க மிக்க நன்றி அண்ணா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். ஜெயநாத் அவர்கள் வணக்கம். வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கும் nadamohan அவர்களுக்கும் ராமநாத குருக்கள் ஐயா அவர்களுக்கும் அனைத்து பாமு அவர்களுக்கும் எனது எங்கனிந்த காலை வணக்கத்தை கிறிஸ்தாசிரியருடன் கூறிக்கொண்டு நான் ஜெயமந்தி ஜானடேசன்.
வணக்கம்.
இன்று பொது காலத்தின் இருபத்தாறாம் வாரத்தின் முதலாம் நாள் திங்கட்கிழமை ஏழாயிரத்தி எழுபத்தி மூன்றாவது ஆக்கமாகும். கிறிஸ்த நற்சிந்தனை. இயேசுவின் உடலில் வெளிப்பட்ட வாழ்வுக்கான சக்தி அலைகளுக்கும் சீடர்கள் வெளிப்பிடித்த வெறுப்பு அலைகளுக்கும் உள்ள வேறுபாட்டை காட்டுகின்றது. சீடர்கள் பக்கத்தில் இருப்பவர்களை எதிரிகளாக பார்க்கின்றனர். ஏன் அருகில் இருக்கும் நண்பர்கள் கூட தங்களை ஆதிக்கம் செய்து விடுவார்கள் என்ற பயத்தில் வாழ்கின்றனர். எனக்கு எதிராக இல்லாதவன் என்னோடு இருக்கிறான் என்பது இயேசுவின் எண்ணம். குழந்தைகளைப் போல் எளிய மனம் கொண்டு அன்பு அலைகளை பாய்ச்சும் நேரங்களில் மட்டுமே இயேசுவின் அதிர்வுகளோடு ஒன்றுபட்டு இறையாட்சி என்ற இசைமையை மீட்கின்றோம். இயேசு எல்லோரிலும் சிறியவரே பெரியவர் என்று ஆவார் என்று மொழிகின்றார். இறையாட்சி சமூகத்தில் நலிந்தவர்தான் முதலிடம் பெறுவர். எங்கோ பூத்திருக்கும் சிறுவர்கள்தான் இச்சிம்மாசனம் என்றும் ஏறும். சிறு மலர்கள்தான் எல்லையில்லா இறைவனின் மாட்சியை எடுத்துரைக்க முடியும். நலிந்தவரை பேணுதல் என்ற பண்பிலிருந்து மேலே சென்று ஏழையிடமிருந்து கற்றுக்கொள்ளுதல் என்ற நிலைக்கு திருச்சபை உயர்த்துகிறவர்கள் இந்த இந்த இளம் குழந்தைகளை அவரின் வழியில் நாங்களும் பங்கு பெற்றி வாழ்வோமாக. வானத்திலிருந்து வையகமெழுந்து புனித ஆவியே வருக, ஞானத்தின் ஒளியை மனதினில் ஏற்றும் மாசற்ற அன்பே வருக, மாசற்ற அன்பே வருக. நன்றி, வணக்கம். கலைவாணி மோகன்.
மிக்க மிக்க நன்றி ஜெயா நடேசன் அவர்களே. நன்றி, வணக்கம். ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் வணக்கம். வாங்க.
வாணியவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். என் கற்பாறையும் கோட்டையும் அவரே, எனக்கு பாதுகாப்பும் மீட்பெரும் அவரே, என் புகலிடமும் அவரே. ஆண்டவரே, மனிதரை நீர் கவனிக்க அவர்கள் யார்? மானிடரை நீர் கருத்தில் கொள்ள அவர்கள் யார்? மனிதர் சிறு மூச்சுக்கு ஒப்பானவர், அவர்களின் வாழ்நாள் மறையும் நிழலுக்கும் நிகரானவர். அல்லேலூயா, அல்லேலூயா. மானிட மகன் தொண்டு ஆற்றுவதற்கே வந்துள்ளார். பலியிட வருவோம், பன்மழை பொழிவோம், பரமனின் அருளினை பொழிவோம், பரமனின் அருளினை பொழிவோம். இறைகுலமே எழுந்திடுவீ, இறைவனை புகழ்வோம் வருவீ. இறைகுலமே எழுந்து இறைவனை புகழ்வோம் வருவீ. இறையுணர்வு. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி.
ஐயாவுக்கும் ஐயார நிகழ்ச்சிக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நேமிஸ் பிலிப் சார் வணக்கம். வாங்க.
இனிய காலை உற்சாக வணக்கம் திருமதி Vaani NadaMohan அவர்களே. எப்படி மகிழ்வாக உற்சாகமாக இருக்கிறீங்களா?
நலம் உற்சாகம். நீங்கள்?
நாங்களும் நலமாக இருக்கின்றோம். ஒளி வீசிக் கொண்டிருக்கிறீர்கள். நன்றி.
நன்றி.
ஆமா, அனைவருக்கும் இனிய காலை உற்சாக வணக்கங்களை கூறிக்கொண்டு அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் கூறி என்னுடைய நற்சிந்தனை தொடர் என்று ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, இன்று வாழ்க்கையில் நடக்கும் பெரிய போராட்டம் யார் பெரியவன் என்பது. போட்டியாளர் இல்லாத உலகமில்லை. போட்டியாளர்கள் நமது எதிரிகளும் அல்ல. அவர்கள் நமக்கு முன்னே நிற்கும் ஏணிப்படிகள். பொதுவாக நமக்கு எதிராக ஒரு போட்டியாளர் உருவாவதை யாரும் விரும்புவதில்லை. ஆனால் போட்டிகள் எப்போதுமே நல்லதுதான். இன்று இயேசுவின் சீடர்களிடம் யார் பெரியவர் என்னும் அகந்தைக்குரிய கேள்வியும், தம்மை சாராதவர் எவ்வாறு அசுத்த ஆவியை ஓட்டலாம் என்னும் பொறாமையும் தலை தூக்குகின்றது. இந்த போட்ட போராட்டத்தால் முதல் மனிதன் முதல் கடைசி மனிதன் வரை போராடி பொருளையும் நேரத்தையும் செலவிட்டு தன்னையும் பிறரையும் அழித்து நிம்மதியின்றி வாழ்கின்றார். ஆதாம் தொடக்கம் தொடங்கி வைத்த இந்த போராட்டம் இயேசுவின் வாழ்விலும் போதனையிலும் திருப்பத்தை ஏற்படுத்துவதை இங்கு காண்கின்றோம். இயேசுவின் பார்வையில் மனம் திருந்துபவன் பெரியவன், தன் தவறை திருத்திக் கொள்பவன் பெரியவன், தன் குற்றத்தை பலவீனத்தை ஏற்றுக்கொள்பவன் பெரியவன், தன் குறைகள் பலவீனம் பாவத்தை ஏற்றுக்கொள்பவன் தன்னை தாழ்த்துகின்றான். இவ்வாறு தன் தவறுகளை ஏற்றுக்கொள்பவன் தான் யாருக்கு எதிராக தவறு செய்தோமோ அவர்களை தன்னை விட பெரியவனாக ஏற்றுக்கொள்கின்றான். தன்னை ஒரு குழந்தை போல் தாழ்த்தி நல்லவர்களையும் பெரியவர்களையும் சார்ந்திருக்கும் குழந்தையாக தன்னில் பெரும் மனமாற்றத்தை உண்டாக்கிக் கொள்பவனே பெரியவன். குழந்தைகளின் இனிய குரல் எல்லோரையும் ஈர்க்கின்றது. அந்த இனிய குரலில் பேசுபவர் தான் பெரியவர் என்று இன்றைய நற்செய்தியில் உதாரணமாக தருகின்றார் இயேசு. அவர்களைப் போல் நாமும் இனிமையாக பேசி நம்மோடு இருப்பவர்களை இழுக்க ஈர்க்க நம்மை அழைக்கின்றார். நாமும் சிந்தித்து செயற்படுவோம் என்று கூறிக்கொண்டு உங்களுக்கும் இந்த அதிகாலை வேளையிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு உங்களிடம் இருந்து வருகிற எல்லா நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு எதிர்பார்த்தபடி இன்று ஆன்மீக பாலம் தர வந்திருக்கும் குருக்களையாவையும் பாராட்டி வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு அவருடைய இறைபணிகளும் சிறக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் இறைவனை வேண்டிக் கொண்டு உங்களிடம் அன்பாக விடைபெறுகிறேன் திருமதி Vaani NadaMohan அவர்களே. நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஆ நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். சிந்தனை இருந்த அத்தனை உறவுகள் உங்களுக்கும் நன்றி, வணக்கம். ஆ ரைட்.
வணக்கம்.